அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிம்மராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகிறதா, இல்லை ஏதாவது துர்துஷ்டங்கள் ஏற்பட போகிறதா, அவர்களுடைய வாழ்க்கையானது இந்த குரு பயிற்சிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலையை வந்து எட்டக்கூடிய சூழ்நிலையில் வந்து காணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மே ஒன்றுக்கு பிறகு நிச்சயமாக இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்மராசி என்பர்களே, நீங்கள் தன்மானம் அதிகம் கொண்டவர்கள். அதே போல உங்களுக்கு கிரகநிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களது தனவாக்கு ஸ்தானம், சுகஸ்தானம், ரணருண ரேகஸ்தானம் ஆகியவற்றை வந்து பார்க்கிறார். குரு பகவானால் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்திலும் சிறு சலசலப்புகளும் ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வர தாமதமாகும். இதனால அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்கவும் உங்களுக்கு நேரிடலாம். சகோதர சகோதரி வகையிலுமே கருத்து வேறுபாடுகளும் வந்து உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு சிக்கல்களை வந்து ஏற்படுத்த நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமாக முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையுமே புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையினால வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்களில் இருந்து வருமானங்கள் வரத் தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளும் உங்களுக்கு நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்களும் ஏற்படும். குறைந்த உழைப்பிலுமே அதிக ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். அதே போல் செய்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை நீங்கள் அலங்கரிப்பீர்கள். அதேபோல் முன்பின் வந்து அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்து பெருமையும் அடைவீர்கள். மற்றபடி அலைச்சல்கள் தரக்கூடிய வேலைகளை குறைத்து கொள்ளணும். அனாவசிய பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரித்தாலுமே உங்களுடைய வேலைகள் மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பெறும். உங்களுடைய ஆற்றல்களும் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பண வரவுகளும் வந்து ஏற்படும். அதே நேரங்களில் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த குரு பயிற்சினால விரும்பத்தகாத இடமாற்றங்களும் உண்டாகும். வியாபாரிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனுகூலமான ஒரு பலனையை வந்து காண்பார்கள். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா புதிய திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் பொழுது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியம் மாற்றவர். கூட்டு தொழில் புரிபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சற்று உஷாராக இருப்பது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை பெற முடியும். அரசியல்வாதிகள் இந்த பயிற்சியின் மூலமாக பொது சேவையில் அனுகூலமான ஒரு திருப்பங்களை வந்து காண்பீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு புதிய பதவிகளும் கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் வந்து அடங்கியே வந்து நடப்பார்கள். கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்களும் வரும். ஆனாலுமே ரசிகர்களினுடைய ஆதரவுகள் குறைந்தே காணப்படும். எனவே ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்தணும். தொழிலில் கவனங்களும் செயல்பாட்டில் நிதானங்களும் தேவை. பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமைகளும் உண்டாகும். அதே சமயங்களில் கணவருடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால் பொறுப்புடனும் நிதானமுடனும் நடந்து கொள்ளணும். மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த ஒரு குறைவுகளும் வந்து ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வந்து வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோல் மாணவ மணிகள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் வந்து ஈடுபடணும். சிலர் முதல் தரம் வாங்குவார்கள். விளையாட்டிலுமே வெற்றி பெறுவார்கள். குரு ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதனால உறவினர்களினுடைய வழியில் ஒத்துழைப்புகளும் அதிகரிக்கும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வுகளும் விலகும். விவசாய பணிகளில் ஆர்வங்களும் ஏற்படும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் முன்னேற்றங்களும் உண்டாகும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் வந்து மாற்றி அமைப்பீர்கள். அதே போல தாயினுடைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் இப்பொழுது குறையும். குரு ஒன்பதாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதனால எந்த ஒரு செயல்பாடுகளையுமே அதனுடைய தன்மைகளை அறிந்து மேற்கொள்ளணும். அதேபோல் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவுகளும் உங்களுக்கு பிறக்கும். குரு தொழில் ஸ்தானத்தில் நிற்பதனால அலுவலகத்தில் சில புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். எதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை சிந்தனையுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வங்களும் ஈடுபடும். அதேபோல் பார்த்தீங்கன்னா நினைத்த சில பணிகளை முடிப்பதில் அலைச்சல்களும் உண்டாகும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றங்களும் ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகளும் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு தெளிவான முடிவுகளும் உங்களுக்கு பிறக்க போகிறது.
உத்தியோக பணிகளில் பொறுப்புகளும் குறையும். வெளியூர் சார்ந்த பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அதேபோல் ரகசியமான முதலீடுகளை நீங்கள் அதிகப்படுத்துவீர்கள். பிற மொழி பேசக்கூடிய மக்களினுடைய ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் உயர்வுகளுக்கு உத்தரவாதங்கள் கிடைக்கும். உடனிருப்போர் வந்து ஆதரவு மகிழ்ச்சியும் வந்து சேர்க்கும். அனுபவம் மிக்கவர்கள் வார்த்தைகளை வந்து அனாவசியம் வந்து கே கேளுங்கள். வெளியூர் செல்லக்கூடிய சமயங்களில் கோப்புகளை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். பொறுப்புகளில் நேரடி கவனங்களையும் வந்து செலுத்த வேண்டும். இல்லத்தில் இன்சொல் பேசவும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலங்கள் சீராகும். வாரிசுகள் வாழ்வில் சுபகாரிய தடைகள் நீங்கும். தேவையற்ற கடன் பெறவோ தரவோ வேண்டாம். அதேபோல் பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பளியுங்கள். பெண்கள் அமைதியால் வந்து பார்த்திங்கன்னா அதிக நன்மைகளை நீங்கள் பெறலாம். அசையும் அசையா சொத்து சேரும். செய்யக்கூடிய தொழில் பொறுப்புணர்வுடன் வந்து செயல்படுங்கள். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் வளர்ச்சிகளும் சீராகும். செல்லும் நாடுகளினுடைய சட்டத்திட்டங்களை மதியுங்கள். அரசியலில் உள்ளவர்களினுடைய வளர்ச்சிகளும் அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய ஆதரவுகள் வந்து மகிழ்ச்சியை தரும். அரசாங்க பணிபுரிவோர் வந்து மேலான நன்மைகளையும் வந்து பெறுவர். சினிமா கலைத்துறையினர் வாய்ப்புகளையும் வந்து தொடர்ச்சியாகவே வந்து பெறுவீர்கள். எதிர்ப்பாளினரிடம் அதிக நெருக்கங்கள் வேண்டாம். அதேபோல் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பல் கூடவே கூடாது. வாகன பழுதில் வந்து பார்த்திங்கன்னா அலட்சியங்கள் கூடாது. அடுத்ததாக இந்த சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களும் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதேபோல் கவலைகள் வேண்டாம். கடன் விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவலும் வரும். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியங்களில் இருந்த பின்னடைவுகளும் உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த பண வரவுகளும் இருக்கும். நீண்ட நாளைய ஆசைகளும் வந்து நிறைவேறும். மனதிற்கு பிடித்த காரியங்களும் நடக்கும். அனைவரிடமும் சந்தோஷமாக நீங்கள் பழகுவீர்கள். மன நிம்மதிகளும் உண்டாகும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பயிற்சியால் சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்பட போவது உறுதி. அதனால் நல்ல அறிமுகங்கள் கிடைக்க பெற்று முன்னேற்றங்கள் உண்டு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்களும் வந்து தீரும். கொடுத்து வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணிசமான ஒரு லாபங்கள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்களும் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்பவருக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவமதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான ஒரு முடிவினை உங்களுக்கு தேடித்தரும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால உங்களுடைய புத்தி சாதுரியங்கள் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வுகளும் நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனங்களை வந்து செலுத்துவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்படக்கூடிய கெடுதல்களும் நீங்கும். மனதில் அமைதிகளும் பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக வந்து செய்யுங்கள்.
எல்லா வகையிலும் நன்மைகளும் உண்டாகும், தன லாபங்களும் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்களும் வந்து காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களும் உண்டாகும். எதிர்பாலினத்தால் செலவுகளும் ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகளும் வந்து ஏற்படலாம். மேலும் பரிகாரமாக வில்வ இலைகளை அருகில் இருக்கக்கூடிய சிவனுக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வணங்கவும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யவும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.